அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். நான் இந்த பதிவு வந்து ரொம்ப மன வேதனையோட போடுறேங்க. நம்ம வந்து இப்போ தமிழ்நாட்டில் இருக்கோமா, இல்லை எங்கேயாவது இந்த சாப்பாட்டுக்கு பஞ்சம் இருக்கிற நாட்டில் இருக்கோமான்னு எனக்கு சம்டைம்ஸ் டவுட் வருது. ஏன்னா அங்கே தான் வந்து சாப்பாட்டுக்கெல்லாம் வந்து ரொம்ப அடிச்சுட்டு எல்லாமே நான் தான் வச்சுக்குவேன், பஞ்சம் அந்த நாட்டில். அதனால அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வச்சுக்கணும், எல்லாமே நம்ம வச்சுக்கணும், நம்ம சாப்பிடணும், நம்ம நல்லா இருக்கணும்னு. பட் நம்ம வாழ்றது வந்து தமிழ்நாடுங்க. தமிழ்நாடு அப்படின்னா வள்ளுவர் சொல்லிட்டு போன மாதிரி பகிர்ந்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் அப்படின்னு வள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. ஒரு நம்ம உழைப்பால கிடைக்கிற சாப்பாட்டை வந்து மற்றவங்க கூட பகிர்ந்து உண்ணணும். பகிர்ந்து உண்ணணும்னா மனுஷங்க கூட மட்டும் இல்லை, எல்லா உயிர்களிடத்துமே வந்து பகிர்ந்து உண்ணணும்னு சொல்லிட்டு போன வள்ளுவர் வாழ்ந்த மண்ணில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். பட் இப்ப இருக்க மக்களோட மனநிலையெல்லாம் பார்த்தா வெக்கமா இருக்குங்க. ஒரு நாய்க்கு சாப்பாடு வைக்கிறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. அவ்வளவு சுயநலமான உலகத்திலேயே நம்ம இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப கேவலமா என்னை நான் உணர்ந்த தருணங்க இது. ரொம்ப கேவலமா ஒரு நாய்க்கு ஒரு சாப்பாடு வைக்கிறத வந்து தடுக்கிறாங்க. மக்கள் வந்து ரொம்ப சுயநலமா மாறிட்டாங்களோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு வந்து மனசு ரொம்ப வேதனைப்படுதுங்க. இப்போ தமிழர் பண்பாடு, நம்ம கலாச்சாரம், எதிரியே வீட்டுக்கு வந்தாலும் உள்ளவான்னு கூப்பிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்கறதோ, இல்லை நம்ம சாப்பிடும்போது யாராவது வந்துட்டா சாப்பிடுவாங்கன்னு கூப்பிடுறதோ எல்லாமே மறைஞ்சிருச்சுங்களா? ஒரு சிங்கம் புலிக்கு கூட வந்துட்டு பாதுகாக்கிறோம், புலிகளை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு, சிங்கங்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு. நாய் 15,000 ஆண்டு காலமா நம்ம கூட இருக்கு. மனுஷன் கூட வந்துட்டு ஏன்ஷியன்ட் மேன் பீரியட்ல இருந்து நாய் நம்ம கூட இருக்கிறத இப்ப வந்து பாத்தீங்கன்னா மனுஷன் ஒரு சுயநலமா வந்துட்டு நடந்துக்கிறானுங்க. அதுவும் இல்லாம எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குங்க, நாட்டு நாயை மட்டும் ஏன் அழிக்க துடிக்கிறானுங்க? ஃபாரின் டாக்ஸ் வந்துட்டு ப்ரீடிங் வந்துட்டு ப்ரீட் பண்ணி பண்ணி 5,000 10,000 விற்கிறாங்க. அதை யாருமே தடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம நாட்டு நாய் தானேங்க நம்மளோடது. அதை நம்ம வளர்த்தாம ஃபாரின் டாக் வளர்த்துறவங்க எல்லாத்துக்குமே வந்து வரி அதிகமா போடணும். இப்போதான் நாட்டு நாய் வளர்த்துறவங்களுக்கு வந்துட்டு சலுகைகள் கொடுக்கணும். இதெல்லாமே வந்துட்டு என்னோட ஆதங்கம் மக்களை. எனக்கு வந்து இது தாங்க முடிய மாட்டேங்குது. நம்ம நாட்டு நாய்க்கு மரியாதை இல்லை, நம்ம கலாச்சாரத்துக்கு மரியாதை இல்லை, நம்ம வள்ளுவன் வாழ்ந்த மண்ணில் வாழ்ந்துட்டு இருக்கோங்கிற எண்ணம் இல்லை. நெஞ்சு பதறுது எனக்கு. அவ்வளவு சுயநலமானவங்களா நம்ம, அவ்வளோ கேவலமானவங்களா? நாய் கடிக்குது அப்படின்னா அதுக்கு தடுப்பூசி போடலாம், நம்ம கருத்தடை பண்ணலாம். கவர்மெண்ட் பண்ண தவறுனதை வந்து தன் ஆர்வலர்கள் மற்றும் வந்துட்டு அனிமல் லவ்வர்ஸ் எல்லாருமே வந்து முன்னாடி நின்று வாலண்டியர்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது சோறு போடாதேங்கிறாங்க. அப்படி சொல்றவன் ஒரு 2 நாளைக்கு, 2 நாளைக்கு வேண்டாம், 2 மணி நேரம் பசியோடு இருப்பானுங்களா? அது எப்படிங்க மனசு வருது? எல்லா உயிரும் ஒண்ணு தானே, இந்த உலகம் எல்லாத்துக்கும் பொதுவானது தானே. இவங்க யாருங்க டிசைட் பண்ண? கேவலமா இருக்கு இந்த உலகத்துல வாழ்றதுக்கு. இந்த மாதிரி மக்களோட தான் நம்ம பழகுறோமா? இந்த மாதிரி மக்களை சுத்தி தான் நம்ம சமுதாயம் இருக்கா? அவ்வளவு மோசமானவங்களா நம்ம மக்கள்? எதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம்? வேதனையா இருக்கு மேம், வேதனையா இருக்கு. மக்களே, நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களை கேளுங்க. நீங்க பசியோடு இருக்கும்போது ஒரு 2 மணி நேரம் சாப்பாடு இல்லைன்னு, அதாவது நம்மளுக்கு உறுதியா கிடைக்கும், ஹோட்டல் போய் ரீச் ஆகிறதுக்கு ஒரு 2 மணி நேரம் இருக்கு அப்படின்னா கூட அந்த பசியை நம்மளால தாங்க முடியாது. ஆனா அந்த குழந்தைகளுக்கு சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதான்னு கூட தெரியாது. அப்படி ஒரு சூழ்நிலையில இருக்கிற இடத்துல அதை அடிக்கிறது, துன்புறுத்துறது, வெக்கப்படுறேன். மனிதனா பிறந்ததுக்கு நான் வெக்கப்படுறேன். இந்த மாதிரி சொசைட்டில வாழ்றதுக்கு நான் வேதனைப்படுறேன்.
மனிதர்கள வந்து பார்த்து நாயேன்னு திட்டக்கூடாது இனிமேல். மனிதனே அப்படின்னு திட்டணும் போல ஆதங்கம் வருதுங்க. இனிமேல் கெட்ட வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ண தேவையில்லைங்க. சீ மனிதா அப்படின்னு திட்டணும். அவ்வளோ கேவலமானவங்க நம்ம.